இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே பிடிச்ச சோலாப்பூரி ஈஸியாக வீட்லேயே செய்யலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு நல்லா பெருசாக செய்யலாம் வாங்க. ஸோ இதை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் நான் 1.5 கப்பு மைதா எடுத்திருக்கேன். உப்பு வந்துட்டு தேவையான அளவு, அதாவது ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு 2லேருந்து 2.5 டீஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பூரிக்கு நம்ம எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஒரேடியாக ஊற்றிட்டா தண்ணி நிறைய ஆகிடும் மாவில் வந்துட்டு. அப்புறம் எண்ணெய் பூரி சுடும்போது எண்ணெய் இழுத்துக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைய ஆரம்பிச்சிடலாம். நல்லா டைட்டாக பிசைய பிசைய இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த எண்ணெய் வந்துட்டு கொஞ்சம் கையில் ஃபுல்லாக தடவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நம்ம வந்துட்டு பிசைய ஆரம்பிச்சிடலாம். நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி பிசைஞ்சிட்ட பிறகு மேலே வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணி ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ 20 நிமிஷம் கழித்து ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம மாவு வந்து நல்லா ஒரு சாஃப்ட் ஆகிட்டு இருக்கும் ஒரு 20 மினிட்ஸில். ஸோ அதை வந்துட்டு திருப்பி எடுத்து கொஞ்சம் நீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பால்ஸ் பண்ணிக்கலாம். பால்ஸ் வந்துட்டு நம்ம சப்பாத்தி மாவுக்கு எவ்வளோ பெருசாக எடுப்போமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய பால்ஸாக எடுத்துக்கணும். பூரியை விட கொஞ்சம் பெரிய சைஸ் மாவாக எடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து திரட்டிக்கலாம். இப்போ வந்துட்டு பூரி திரட்டுறதுல வந்து கொஞ்சமாக மாவு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு பாலாக மீடியம் சைஸாக திரட்டிட்டு வந்துருங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப மெலீஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த சைஸ் இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம வந்துட்டு பூரி போட்டு எடுத்துக்கலாம். பூரி போடும்போது ரொம்ப பொறுமையாக போடுங்க. அதே மாதிரி ரெண்டு கையில் பிடிச்சு போடணும். ஸோ போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சைடில் நல்லா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதிலேயே நல்லா உப்பி வரும். அதுக்கு அடுத்தது நல்லா golden brown, light golden brown ஆன உடனே திருப்பி திருப்பி போட்டுட்டு அதே மாதிரி அந்த சைடும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், சூப்பரான சோலாப்பூரி ரெடி. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.